சவுதி அரேபியாவில் மழை பெய்வதற்காக வேண்டி நாளை வியாழனன்று சிறப்பு தொழுகை ஏற்பாடு செய்யப்படும் என சவுதி அரேபியாவின் மன்னர் சல்மான் அவர்கள் சிறப்பு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அதன்படி நாளை பஜார் தொழுகைக்கு பின்பு தொழுகைகள் நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. நாளை காலை பஜார் தொழுகைக்கு பின்பு மக்காவில் ஷேக் அப்துர் ரஹ்மான் சுதைஸ் அவர்கள் காலை 7:15 மணிக்கும், மதினாவில் ஷேக் ஹமத் பின் தாலிப் அல் சுமைத் அவர்கள் காலை 7:18 மணிக்கும் தொழுகைகளை நடத்துவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை வேண்டி பிரார்த்தனை செய்வது என்பது நபித்துவத்தின் ஒரு பகுதி என்று ராயல் கோர்ட் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.